2024 மக்களவை தேர்தலில் கூட்டணி தொடர்பா திமுகவோட இன்னைக்கு மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் ஆலோசனை நடத்துறாங்க. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி நிறைவடைய இருக்க சூழல்ல 2024 மக்களவை தேர்தல் பணிகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. ஆளும் பாஜக ஆட்சியை தக்க வைக்கக்கூடிய முயற்சியில பல்வேறு அரசியல் காய் நகர்த்தல்களையும் தேர்தல் பணிகளையும் தொடங்கி முழு வீச்சுல ஈடுபட்டு இருக்கு பாஜக. எதிர்கட்சிகளான காங்கிரஸ், இடதுசாரிகள், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகள்ல ஈடுபட்டிருக்காங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கிறதாவும் இதற்கான தேதி அறிவிப்பு மார்ச் மாதமே வெளியாகலாம்னு தகவல் வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மமக, இடதுசாரிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கிறதா செய்திகள்ல தெரிவிக்கப்படுது. இந்த கட்சிகளோட திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகளையும் நடத்திக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு கடந்த தேர்தலை போன்றே ராமநாதபுரம் தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு கடந்த தேர்தலை மாதிரியே நாமக்கல் தொகுதியும் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. மற்ற கட்சிகளோட தொடர்ந்து திமுக தலைமை பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல மமக, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவற்றுக்கு இடங்கள் ஒதுக்கப்படுறதுல சந்தேகம்னு சொல்லப்படுது. இன்னைக்கு திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுக ஆகிய கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. இன்னைக்கு இந்த மூன்று கட்சிகளுக்குமான தொகுதிகள் முடிவு செஞ்சு அறிவிக்கப்படும்னு நம்பப்படுது. மறுபக்கம் பாஜக தமாக கூட்டணி உறுதியாகி இருக்க நிலையில அதிமுக கூட்டணி, தேமுதிக, பாமக கட்சிகளோட நிலை இன்னும் உறுதியாகல. இன்னைக்கு நடக்கக்கூடிய திமுக தொகுதி பங்கீட்டு குழு பேச்சுவார்த்தையில அந்த கட்சிகள் அவங்களுடைய சொந்த சின்னத்திலே தான் நிக்க போறதாவும் கூடுதல் இடங்களை கேட்கறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா திமுக கடந்த தேர்தலில் எத்தனை சீட்டுகள் கொடுத்தாங்களோ அத்தனை சீட்டு தாங்கிறதுல உறுதியா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல யாருக்கு எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறதுக்கான அறிவிக்க நிறைய வாய்ப்பு இருக்கிறதாவும் தகவல் வெளிவந்திருக்கு.